இந்த தலை சுத்திகரிக்கப்படுகிறது. தலைக்குள்ள பிளாக்கேஜ் இருந்ததுன்னா சரியாயிரும். த்ரோட்ல ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் சரியாயிரும். மூச்சு இழுத்துக்கிறேன், நெஞ்சுக்குழி த்ரோட்ல வச்சுக்கிறேன், இங்கே வச்சுட்டு இங்கே வச்சுட்டு உள்ள போகிறது அப்படியே குளு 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 குளுன்னு போகுது. சரி, எங்க போகுது? உள்நாக்குல போய் அடிச்சு அங்க குளு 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 குளுன்னு ஏசி ஆட்டம் உணர்றோம். அதுதான் பயிற்சி. பிராணசக்தி அதிகமாக கிடைச்சாலே எல்லா வாக்கு பலித்தும் நடக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நோய் நீக்கப்படுது, செல் நீ செல் டியூன் ஆகுது, பிராண லயமாச்சுன்னா சக்தி கிடைக்குது, தசை நல்லா இருக்கு, நரம்பு நல்லா இருக்கு, ரத்த ஓட்டம் நல்லா இருக்கு. வணக்கம். எட்டாம் நாள் பயிற்சி பண்ணும் பொழுது இந்த தலை சுத்திகரிக்கப்படுகிறது. தலைக்குள்ள பிளாக்கேஜ் இருந்ததுன்னா சரியாயிரும். த்ரோட்ல ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் சரியாயிரும். உள்நாக்கு நல்லா ஆக்டிவேட் ஆகும். உள்நாக்கு நல்லா ஆக்டிவேட் ஆகுனா பீனியல் கிளாண்ட் நல்லா ஆக்டிவேட் ஆகும். பீனியல் கிளாண்ட் நல்லா ஆக்டிவேட் ஆகுனா பிட்டி அதுலேருந்து கம்யூனிகேட் வர்ற பிராணசக்தி வலிமையாகும். பிராணசக்தி வலிமையாகும் போது நம்ம வாசி கட்டும்போது பிராண லயப்படும். இப்போ பிராணன் பீனியல்லேருந்து பிட்யூட்ரிக்கு போகிற அந்த பிராணன் ப்ளூ கலர், நாராயணனுடைய கலர் அப்படியே படுத்திருப்பார். பீனியல்லேருந்து பிட்யூட்ரிக்கு போகிற ஒரு கலர் தான் ப்ளூ கலர். அந்த ப்ளூ வே, ப்ளூ ரே, நாராயண அம்சம் தான் உலகத்தை காட்டுது. அப்போ பிராணன் உதயமாறட சிவகதி. வெளியில வர்ற பிட்யூட்ரிக்கு வர்றது என்னது? நாராயணகதிம்போம். உலகம் தெரியுத நாராயணகதி. அங்கேருந்து வந்தால் தான் சென்ஸ் ஆக்டிவேட் ஆகும். அப்போ ப்ளூ கலர்லேயே ஃபீல் பண்ணலாம். பீனியல்லேருந்து பிட்யூட்ரிக்கு ப்ளூ கலர் பயணமாகறத ஃபீல் பண்ணலாம். அதை தாண்டி மேலே உச்சிக்குழிக்கு போயினா வயலட். கரெக்டா? அப்போ என்ன மாதிரி பயிற்சி எட்டாம் நாள் சொல்லி கொடுத்தேன்? கரெக்டாக கூல் பண்ணுறது, உள்நாக்க கூல் பண்ணுறது. இப்படி வச்சுக்கணும். முதல் வந்து நாக்கை வெளியே நீட்டி பழகணும். இழுத்துக்கிறேன், ஹோல்டு பண்ணுறேன், நெஞ்சுக்குள்ளே இருக்குது, த்ரோட்டில் இருக்குது. சவுண்டு பாருங்க அப்படிங்கிறதும் உச்சந்தலையில் விட்டுருவோம். சரியா? இப்படி ஒரு பத்து பண்ணணும். பண்ணதுக்கப்புறம் மூச்சு இழுத்துக்கிறேன், நெஞ்சுக்குழி த்ரோட்டில் வச்சுக்கிறேன், இங்கே வச்சுட்டு இங்கே வச்சுட்டு மெதுவாக ஊதுகுழல் ஊதுற மாதிரி வயிற்று சுருக்கிறேன். இப்படி ஊதுறது புரியுதா? ஒன்று இப்படி இழுத்து இப்படி, இன்னொன்று மூக்கு வழியா இழுத்து வாய் வழியா. இதை பண்ணணும். சரியா? இது க்ளீன் ஆகும் தலை. இப்போ எட்டாம் நாளில் முழுமையான பயிற்சி எப்படி பண்ணுறது, எல்லா செட்டோட ஒரு பயிற்சி எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டாரு. நான் காலையில் எந்திரிச்சிட்டேன். எந்திரிக்கும் போது என்ன பண்ணுறேன்?
இந்த நாள் இனிமையாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிறேன். எனக்கு நல்லதுதான் நடக்குது. இந்த நாள் முழுவதும் வெற்றி தான், வெற்றி தான். நாள் முழுவதும் வெற்றி தான், வெற்றி தான். இந்த மாதிரி ஒரு அஞ்சு ப்ரீத் பண்ணி கண்ணை திறந்துக்கிறேன். படுக்கும் போதே கண்ணை திறந்து ப்ரீத் பண்ணலாம். அப்புறம் எந்திரிச்சிட்டு உயிர்நாடி செக் பண்ணுறேன். எந்திரிக்கும் போது ரைட் சைடு இருக்குது. உடனே இந்த பக்கம் திரும்புகிறேன். ரைட் சைடு இருக்கனால ரைட் ஹேண்டை கீழே ஊன்றேன். அதோட கால் வந்து லெஃப்ட் ஹேண்டு ஊனி அழகாக திரும்பி ப்ரீத் பண்ணிட்டு கூட எந்திரிக்கலாம். எந்திரிச்சிட்டு காலை கடமையெல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வந்து பொசிஷனாக சேரில் உட்காந்துக்கலாம், தரையில் உட்காந்துக்கலாம், ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டியாக உட்காந்துக்கலாம். உட்காந்துட்டு என்ன பண்ணுறேன், சிவோகம் one second hold, three second வெளியில் விட்டுட்டு இழுக்கிறேன். இப்படி அஞ்சோ பத்தோ கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணி தப்பு இல்லை. பிராணன் அப்போ தான் எக்ஸ்பான்ஷன் ஆகும். அப்புறம் இப்படி இருக்கும் போதே அந்த பிராணனை உணரணும். உள்ளே போகுது, வயிறு பின்னாடி முன்னாடி வருது, அங்கே ஒரு உணர்வு இருக்குது, வெளி விட்றேன், தொண்டை வழியாக வந்து இப்படி போகுது அப்படின்னு ஃபீல் பண்ணி பழகணும். அப்போ தான் வாசி நம்ம பயிற்சி பண்ண முடியும். ஓகே, உள்ளே போயிடுச்சு, இப்படி இருக்குது, கனமாக இருக்குது, இங்கே வரைக்கும் கனமாக இருக்குது, அதே மாதிரி வந்து இப்படி வந்து வெளியே வந்துடும் அப்படி நினச்சி பழகணும். ஓகே, ரெண்டு இப்படி வேணால் பழகலாம். உள்ளே போயிடுச்சு, வெளியே வந்துருச்சு. இப்படியே பண்ணிட்டு ஒரு பதினஞ்சு இருபது முப்பதுன்னு பண்ணிட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். உயிர் நாடி செக் பண்ணுறேன். எனக்கு வலது, சரியா? இதில் வீடியோ பார்க்கும்போது இடதா இடதாட்டு தெரியும். சரி, இனிமேல் மாற்றி சொல்கிறேன் உங்களுக்கு. இது வந்து இடதா தெரினால இடதுன்னே சொல்லி பழகுறேன். ஓகேவா? எனக்கு இப்போ நாடி வலது நாடி ஓடுது சொல்கிறது மட்டும் சொல்லிட்டு அடுத்த இடம் சொல்லும்போது மாற்றி சொல்லும்போது உங்களுக்கு அழகாக புரியும். அந்த இன்வெர்டர், அதாவது வீடியோ எடுக்கும்போது இன்வெர்டராக தெரியும். ஓகே, பிரீத் அவுட் பண்ணிட்டேன். நாடி வந்து எனக்கு இந்த சைடு நாடி, வலது நாடி பாருங்க, இழுக்கல மூணு செகண்ட் லாக் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக ஹீட்டை உணரலாம். பத்து செகண்ட் ஹோல்ட் பண்ணால் ஹீட் உணரும். அதான் அபானா. கழுத்து மேலே நோக்கி உணரும்.
மேலே வந்து விட்டுட்டேன். உள்ள நிரம்பி ஃப்ரண்ட் பாடி பூரா நிறைஞ்சிருக்கு. ஒரு ஹீட்டை உணரும். வெளியே விடும் போதோ உள்ள அமுத்தும் போதோ ஒரு ஹீட்டு உணரும். வெளியே விடும் போது ஒரு ஃபீல், நெஞ்சு குழியில் ஒரு ஃபீல் வரும். அந்த ஹீட்டை உணரணும். வெளியே விட்டுட்டேன். இப்படியே ஒரு பதினஞ்சு ஒரே நாடி. அடுத்து என்ன பண்ணணும்? ஒன்று அப்படி பண்ணாலும் இப்படி பண்ணி பழகு, தப்பு இல்லை. பிரீத் அவுட் பண்ணிட்டேன், ஓம்னு பிரீத் அவுட் பண்ணிட்டேன். அடுத்து அப்படியே உள்ள சுருக்கி புளியிறேன். இப்படியே பத்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு அகைன் அஞ்சு இருபது பண்ணலாம். Okay, relax. இதுதான் நாடி சுத்தி, சரணாடி சுத்தி, உயிர் நாடி சுத்தி. அப்போ ஒரு பகுதி நல்லா இயங்கிட்டே இருக்கும், சுத்தமாயிட்டே இருக்கும். ஓகே, அப்புறம் என்ன பண்றேன்? அதிகமான ஹோல்டிங் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். அஞ்சு செகண்டுங்கிறது பத்து செகண்ட் ஹோல்டு பண்ணி பழகலாம். சரியா? அப்புறம் என்ன பண்றேன்? நேராக உட்காந்துக்கிறேன். ஓகே, பாருங்க, மூச்சு இழுக்கிறேன். மூச்சு இழுக்கும் போது இப்படியே போய் அப்டமன்ல ஹோ ஹோல்ட் ஆகுது. துருத்திமாகும். துருத்தினா ஒரு அருவாள் செய்யறதுக்கு, கடப்பாரை செய்யறதுக்கு ஒரு பட்டறை இருக்கும். அந்த பட்டறையில வந்து நுனி பகுதி பார்த்தீங்கன்னா ஒரு ஏர் இப்படி இழுத்த ஏர் வந்து என்ன ஆகும், இப்படி எக்ஸ்பேண்ட் ஆகி ஒரு இப்படியே இழுப்பாங்க, இப்படி இழுப்பாங்க பார்த்துங்க. துருத்தி, அது பேர் துருத்தி. இந்த துருத்தி தான் லங்ஸ். நான் வச்சுங்க, துருத்தி தான் லங்ஸ். இப்படி போகுது, இப்படி வந்து இப்படி விரியுது, உதரவதானம் கீழே போகுது. துருத்தியோடைய எண்டு வந்து மூக்கினுடைய ரெண்டு துவாரம். மூக்கினுடைய ரெண்டு துவாரத்துல வெளியே வந்து என்ன பண்ணுது, சார்பா என்ன பண்ணுது, வெளியே விடுது, வெளியே வருது. ஆனா மூக்கின் நுனியே துருத்தியோட எண்டு. அதுல கொண்டு விடும்போது இங்க ஒளி இந்த இடத்துல விடணும். அப்போ ஒளி அங்க கிடைக்கும்னு அர்த்தம். துருத்தி போல் பிராணாயாமம் செய்யும் பொழுது இப்படி விடும்போது பிரீத் பிரீத்தின் துருத்தி இழுக்கிறேன், காத்து நிறைய போகுது. இப்படி விடும்போது அந்த ஷார்ப்னஸ் என்ன பண்ணுது, அந்த இருக்கிற அந்த உலையில் இருக்கிறத ஹீட் பண்ணும். சொய் சொயின்னு அந்த கங்கெல்லாம் அப்படி எரிஞ்சுக்கிட்டே இருக்கும் மேல் நோக்கி. அப்ப மேல் நோக்கி என்னது ஒளி விடுது, பயங்கர ஹீட். அப்ப எப்படி என்ன ஆகுது, இதை துருத்தி போல புஸ்ஸு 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 புஸ்ஸுன்னு விடும்போது இந்த இடம் ஒளியாக மாற்றப்படும். அதுதான் வாசி. புரியுதுங்களா? விட்டு பழகுனாதான் cleaning system must front body cleaning. இப்படியே துருத்தி போல பண்ணிக்கிட்டே இருக்கும்போது லங்ஸுக்கு அபரிமிதமான, எனக்கு ஃபைவ் லிட்டர்னா ஃபைவ் லிட்டருக்கு மேலே அதிகமாக கிடைக்கும். பிராணசக்தி அதிகமாக கிடைச்சாலே எல்லா வாக்கு பலித்தும் நடக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நோய் நீக்கப்படுது, செல் நீ செல் டியூன் ஆகுது, பிராண லயமாச்சுன்னா சக்தி கிடைக்குது, தசை நல்லா இருக்கு, நரம்பு நல்லா இருக்கு, ரத்த ஓட்டம் நல்லா இருக்கு, அப்ப எல்லா நிணநீர் மண்டலம் நல்லா இருக்கு, உயிரோட்ட சக்தி, பிராண உடம்பு நல்லா இருக்கு, எல்லாம் நல்லா இருந்ததுன்னா என்னது, நம்ம வாட்டுக்கு பேசலாம், முடியெல்லாம் கொட்டாது, அப்படியே இருக்கு. நம்ம பண்ணாதனாலதான் எல்லா பிரச்சனையும் வருது. கண்ணு வந்து க பளிச்சுன்னு தெரியும். இப்படி அற்புதமான பிராண சிகிச்சை இது. புரியுதா? அப்ப நம்ம துருத்தி போல ஃபீல் பண்ணிட்டு தியான் முத்ரா வச்சுட்டு பிரீத் அவுட் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் பிரீத் இன் பண்றேன், அப்டமனை நினைக்கிறேன், அப்டமன்ல ஒரு ஃபீலு, அங்க ஒரு ஹீட்டை உணர்ந்தா அதுக்கு பேர் அபானா. விடும்போது கூட உணர முடியும். கொஞ்சம் கொஞ்சமா ஹோல்டு பண்ணி பண்ணுங்க, பத்து செகண்ட் வந்து விட்டுருங்க. மேல பண்ணி பாருங்க. உள்ள இப்படி தொண்டைக்குழி வந்து உள்ள போய் இப்படி வந்து இங்க வருது, அப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து இப்படி விடுறேன். கீழே உணரப்படுகின்ற ஒரு புள்ளிக்கு பேர் அபானா. நெஞ்சுக்குழி வரைக்கும் இந்த நெஞ்சுக்குழி வரைக்கும் வரும். அப்ப வெடுவிடும் போது ஒரு ஃபீல், உஷ்ணம் ஒரு ஃபீல் பண்ணீங்கன்னா அபானனை கண்டுபிடித்து விட்டீர்கள், அந்த பாயிண்டை கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். வெளி விட்டு உச்சிக்குழியில விட்டுட்டு அப்படி விடும்போது மேல ஒரு புள்ளியில குளு குளுன்னு இருக்கும், அது பிராணனை கண்டுபிடித்து விட்டீர்கள். ரெண்டு புள்ளி, அபானா பிராணா சிவன் சக்தி, இரண்டு புள்ளிகளை அப்படியே கான்சன்ட்ரேட் பண்ணி இவ்வளவு டிஸ்டன்ஸ்ல இருக்குது அப்படியே வந்து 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 புருவ மத்தியில கூடுறதுதான் வாசி. அதுக்கு தான் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு தான் நம்மளுடைய சக்கரங்களை டியூன் பண்ணி சக்கரத்துக்குள்ள மூலத்தில் இருக்கின்ற வாசி மேல் நோக்கி ஒளியாக பயணம் பண்ணும் பொழுது மூலக்கணன் அந்த வாசியானது மேல் நோக்கி படர்ந்து முதுகுத்தண்டு வழியாக ஆற்றலாக போய் புருவ மத்தியோட சேரும் சுழுமுனை என்ற நாடி வழியாக புருவ மத்தியில சேரும் முச்சந்தி முச்சந்தி வீதிம்பாங்க. அதுக்கு பேர் மேரு மலை என்று சொல்வார்கள், கங்கையின் இடம் என்று சொல்வார்கள், குளிர்ந்த இடம், சந்திரனின் இருப்பிடம் என்று குளிர்ந்த பிராணன் இருப்பிடம் என்று சொல்வாங்க. அதுக்கு தான் நம்ம கிளீனிங் சிஸ்டம் பண்ணிக்கிட்டே இருக்கு. கிளீனிங் சிஸ்டம் பண்ண பண்ண பண்ணமே முதுகுத்தண்டு ஸ்ட்ராங் ஆகும், ஃப்ரண்ட் பாடி ஸ்ட்ராங் ஆகும். அப்போ மூலக்கணல் பண்ண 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 ஹோல்டு பண்ணி பண்ண பண்ண மூலக்கணலான மூலத்தில் இருக்கின்ற அந்த குண்டலினி என்ற பாம்பு ஹீட் கொடுத்து கொடுத்து ஹோல்டு பண்ண கும்பகம் செய்ய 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 டப் என்று ஓப்பன் ஆகும். அது அப்படியே சுழுமுனை வழியாக டிராவல் ஆகி இங்கே வந்து சேர்றதா வாசி. சரிங்களா? அது பிசிக்கல் பாடியோட மூலாதார சக்கரா. மேல இருக்கிற மூலாதார சக்கரம், அண்டத்தில் இருக்கிற மூலாதார சக்கரம். சரியா? புரியுதுங்களா? அப்ப இந்த பயிற்சி பண்ணணும் ஃபர்ஸ்ட். புரியுதா? கான்சன்ட்ரேட் பண்ணி மெடிடேஷனா பண்ணும்போது அருமையா வேலை செய்யும். நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு அப்டமன்ல துருத்தி போல மேலே போய் அடிக்குது. ஃபர்ஸ்ட் ஃப்ரண்ட் பாடி பண்றேன். அடுத்து என்ன பண்றேன், பண்ணி இங்கே வரைக்கும் ஹோல்டு பண்ணி இங்கே வந்துருச்சு. பிராணன் இங்கே லாக் பண்ணி வந்துருச்சு. பின்னாடி பிந்துல விடுறேன். இது பேர் எல்லா எல்லா பிராமின் பின்னாடி ஒரு கொண்டையாட்டம் இருக்கும்ல, அந்த இடத்துல விடுறோம். விட்டு பழகணும். ரெண்டாவது பயிற்சி இங்கே வந்துருச்சு. இப்படி கிராஸா இந்த இடத்துல விட்டு கொஞ்ச நேரம் ஹோல்டு இதை பண்ணணும். அது ஒரு பத்தோ பதினஞ்சோ பண்ணிக்கிட்டே வாங்க. அடுத்து என்ன பண்றேன், இருக்கிற இன்ஹேல் இங்கே வந்துருச்சு. வந்து இப்படி விட்டு சென்டரில் இந்த இந்த குழிக்குள்ள சென்டரில் விட்டு பின்னாடி போய் மூலத்தில் போய் நிற்கணும். அப்படியே பிரீத் அவுட் பண்ணி நிற்கணும். நிறைய பிராணன் எடுக்கிறேன். இப்படி பின்னாடி வந்து முதுகுத்தண்டில் விட்டு நிறுத்தி முதுகுத்தண்டில் மூலத்தில் வந்து பிரீத் அவுட் பண்ணி நிறுத்துறேன். அவ்வளோதான், அப்படியே நிற்கிது. ஃப்ரண்டில் இழுக்கிறேன். இப்படி வரும் ஓவல் ஷேப்பில். இப்படி போய் இப்படி வந்து பின்னாடி போய் நிற்கும். இப்படி பாடி என்ன பண்ணுறேன், இப்படி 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 சுற்றணும். அப்புறம் பேக் சைடு கிளீனிங் பண்ண சொல்லிருக்கீங்களா, ஃப்ரண்ட் பாடி இப்படி பண்ணி பண்ணி தான் ஓவல் ஷேப்பில் பண்ணணும். இது பண்ணிட்டு அப்படியே என்ன பண்ணணும், உள்ள போகுது மூச்சு, அதை கவனிக்கிறேன். உச்சி குழியில நிக்குது, வெளி விடுறேன், இழுத்துட்டு விடலை. மூக்கு துவாரத்தில் இருக்கின்ற அந்த நாணலை மூக்கு நுனியில் என்ன பண்றேன், கான்சன்ட்ரேட் பண்ணி இப்படி இப்படி சரு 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 சருன்னு பண்ணிக்கிட்டே இருக்கேன். இப்படி இழுத்தேன்னா நான் விடுறது ஊதுறேன், ஊதி விடுறேன். எங்க? இங்க ஊதி விட்டுட்டு அங்க நிக்கிற ஒரு கணத்தை புரியுறேன். இப்படியே பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் வாசி கட்டுறேன். பண்ணுங்க. எது எடுத்தாலும் அரை மணி நேரம் எடுத்துக்கணும். பண்ணிட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். இதுதான் முழுமையான பயிற்சி. இதை தொடர்ந்து பண்ணுங்க. எகெயின் நிறைய முதுகுத்தண்டு எக்ஸசைஸ், சக்கரா ஆக்டிவேஷன், சிங்மங் எக்ஸசைஸ், அதாவது பிரபஞ்சத்தில் இருக்கின்ற ஆற்றலை பிராணனை உள்ளிழுத்து உடம்புக்குள் இருக்கின்ற பிராணனை இழுக்கின்ற மந்திரங்கள்லாம் சொல்றேன். சரியா? மேட்ச் பண்றோம். உயிரெழுத்துக்கள் ஓடுகின்றன, தமிழ் உயிரெழுத்துக்கள் உள்ளே, வெளியில் இருக்கின்ற மெய்யெழுத்தை இணைத்தல். அப்ப மெய்யல் உயிர் மையாக சிவமாக சக்தி சிவமாக எட்டும் இரண்டும். எட்டென்றால் அகரம் என்ற மூலாதாரம், உகரம் என்றால் இதுவரைக்கும் வேலை செய்யும் உகரம், அகரம் என்றால் சூரியன், உகரம் என்றால் சந்திரன், மகரம் என்ற இம் என்றது அக்னி. இந்த மூன்றை இணைத்தல் தான் எட்டும் இரண்டும் இணைத்தல். எட்டும் இரண்டையும் இணைத்தால் இம் என்று வரும். அதான் வாசி. சரியா? அதுக்கு பல மந்திரங்கள் இருக்கு. ஓகே, மன்மத பிரணாயாமம். அது என்னப்பா மன்மத பிரணயாமம்? மன்மத மூச்சு பயிற்சி. நாக்க நல்லா வெளி நீட்டிக்கணும். வெளி நீட்டிட்டு இப்படி குழலாட சுத்திக்கணும். ம் ம் நல்லா மடக்கி முதல் வெளி நீட்டுங்க. நீட்டிட்டு மடக்கணும். ம் உள்ள ஓடுறது அப்படியே குளு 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 குளுன்னு போகுது. சரி, எங்க போகுது? உள்நாக்குல போய் அடிச்சு அங்க குளு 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 குளுன்னு ஏசி ஆட்டம் உணர்றோம். அதுதான் பயிற்சி. சும்மா அப்படி வச்சு அப்படி விடக்கூடாது, அது அல்ல. உள்ள இழுக்கும் போதே அந்த காற்று நுண்ணியதாக குளிராக பிராணன் குளிர்ச்சியாக போய் எங்க படுது? உள்நாக்குல போய் பட்டு அந்த பிராணன் குளு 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 என்று அந்த ஃபீலை உள்ள உணர்ந்து அந்த உள்நாக்கின் வழியாக பீனியல் கிளாண்ட் வரைக்கும் ஆற்றல் போகும். புரியுதா?
போயிடுச்சா? வச்சுக்கிறேன். மேல் நோக்கி விடணும், அது மூக்கு வழியே வரும். அந்த உள்நாக்கு அந்த ஓட்டை இருக்கு பார்த்தியா, இம்முன்னு அம்முன்னு விடுங்க. அப்படி முடிஞ்ச அளவுக்கு இழுத்துக்கிறேன். எல்லாம் இங்கே தான் ஃபீல் பண்ணுறேன். உள்நாக்குள்ளே போயிட்டு ஃபீல் பண்ணுறேன். வயிற்றை சுருக்கி மேல் நோக்கி விடுறேன். வெளியில் அபாண்டம் வருது. கூலாக இருக்குது, லங்ஸ் எல்லாம் கூலாக இருக்குது, பிளட்டெல்லாம் கூலாக மாறுது, உள்நாக்கெல்லாம் கூலாக, தலையெல்லாம் கூலாக இருக்குது. இது மன்மத பிராணாயாமம். சரி, இதனால என்னன்னா சம்மர் பிரீத்துங்கிறோம். சம்மர் எப்படி ஜூன் ஜூலை வரைக்கும் இருக்குமா? இதை நீங்கள் பயிற்சி எடுங்க. ஒரு நாளைக்கு அறுபது பயிற்சி பண்ணுங்க. சம்மர் கூலாயிரும். பிளட் குளிர்காலத்தில் பண்ணக்கூடாது. நல்லா புரிஞ்சுங்க, குளிர்காலத்தில் பண்ணக்கூடாது. யாரெல்லாம் கபம் அதிகமாக கட்டி இருக்கோ, யாரெல்லாம் திருமல் வந்திருக்கோ, யாரெல்லாம் டிபி வந்திருக்கோ, அவங்கெல்லாம் அதுக்குன்னு தனி காயக்கல்ப மருந்து இருக்குது. அதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அப்புறம் பண்ணணும். ரொம்ப குளிர்ந்த உடம்புக்காரங்க ரொம்ப குளிர்ந்துரும், உடம்பு குளிர்ச்சி ஆயிரும். சரியா? இது பண்ணக்கூடாது. மற்ற எல்லாமே பண்ணலாம். நல்லா இழுத்துட்டேன் கூலா. என்னப்பா அது கா ஒன்னாந்தே ஒன்று first day, second day, third day, fourth day, அப்புறம் ஹம்மிங் ரீங்காரம் எல்லாத்தையும் எப்படிப்பா பண்ணுறது அப்படின்னா, வாழ்நாள் முழுவதும் செய்யக்கூடிய பிரீத்திங் எக்ஸசைஸ், தியான பயிற்சி, வாசி தியானத்தோடு நிறுத்திடும். நிறுத்திட்டு ஒரு நாளைக்கு ஒரு சக்கரத்துக்கு ரீங்காரம் சொல்லியிருக்கேன். அது வந்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லை மத்தியான டயத்தில் பண்ணலாம். ஒன்று சம்மர் டைம் ரெண்டு மூணு மாதம் இருக்குது, இந்த சம்மர் பிரீத்திங் பண்ணலாம். மன்மதம் இல்லை எனக்கு ஸ்கின் வந்து ட்ரையாக இருக்குது, எனக்கு முகமெல்லாம் வெளுத்து கிடக்குது, எனக்கு முகமெல்லாம் பளிங்கு போல் இல்லை, என் பிளட்டை பியூரிஃபை பண்ணுனா இதையும் கேப் விட்டு நல்லா இழுத்து கூலாக இழுத்து வைக்கிறேன். த்ரோட்டெல்லாம் கூலாக இருக்குது, லங்ஸ் எல்லாம் கூலாக இருக்குது. நல்லா அடக்கி ஒரு பத்து செகண்ட் அடக்கி கொஞ்சம் இப்படி வச்சுக்கணும், வெளியில் வரும் அபானன். பார்த்தீங்களா? மூணு வர. சரி, இந்த பயிற்சியில் ஒரு பத்து இதில் பண்ணிட்டு இப்படி விட்டதை இப்படி எடுக்கிறேன். எப்படி மூச்சை நல்லா இழுத்துக்கிறேன்.
ஊதுறேன். ஒன்று இப்படி பயிற்சி பண்ணுறேன், நல்லா இருக்கு, கூலாக இருக்கு, பிளட் பியூரிஃபிகேஷன் நடக்குது, புத்துணர்ச்சியாக இருக்கு, ஸ்கின்னெல்லாம் க்ளோ ஆகுதுன்னு நினச்சி ஃபீல் பண்ணி பண்ணுறேன், விடுறேன். செகண்ட் ஹோல்டு. இந்த பயிற்சி முடிஞ்சதுக்கப்புறம் இதில் எழுதலை சரியா, ஆனால் இந்த பயிற்சியை ஆட் பண்ணுங்க. தெற்கு முகமாக உட்கார்ந்து செய்யணும். இதை தெற்கு முகமாக, இந்த ரெண்டு பயிற்சியுமே தெற்கு முகமாக உட்கார்ந்து பண்ணுங்க. அடுத்த பயிற்சி இழுக்கிற ஊது குழாயில வச்சு ஊதுறோம்ல, அதே தான். மெதுவாக ஊதக்கூடாது, மெதுவாக உண்டாது வெளியே விடணும். பாருங்க, ஊதும் போது உள்நாக்கெல்லாம் லைட்டாக ஹீட் ஆகிற மாதிரி நினச்சி வெளியே விடணும். புரியுதா? அஞ்சு செகண்ட் ஹோல்ட், த்ரீ பிரீத் பண்ணுறேன். எப்படி நிறைய இன்ஹேல் பண்ண த்ரீ பிரீத் பண்ணுங்க. ப்ரீத் அவுட் பண்ணிட்டேன், நாலு பிரீத் பண்ணியிருக்கேன். அப்போ எவ்வளோ எவ்வளோ நெஞ்சுக்குள்ளே எவ்வளோ காற்று அடக்கியிருக்கும், புயல் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஹோல்டு பண்ணிட்டேன். இந்த ஆப்ரேஷன் பண்ணவங்க ஜஸ்ட்ல பிரச்சனை இருக்கவங்களா மெதுவாக அழுத்து தான் ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட் ஹோல்டு பண்ணால் போதும். மற்றவங்களாம் அஞ்சு செகண்ட் ஹோல்டு பண்ணலாம். விட்டுட்டு இழுக்கிற மூணு செகண்ட் அப்படியே ஹோல்டு பண்ணுறேன், விடலை, இழுக்கல. முதல் அப்படியே விட்டு பழகுங்க, ஹோல்டு பண்ணாமல். அப்புறம் கொஞ்சம் அஞ்சு செகண்ட் ஹோல்டு, வெளியில் விடும்போது மூணு செகண்ட் ஹோல்டு பண்ணி பாருங்க.
பிரெயின்குள்ளே ஒரு கூலாக இருக்கும். ஒத்த தலைவலி, கிறுகிறுப்பு, தலைக்குள்ளே ஒரு எனர்ஜி கிடைக்கும். வாசி கட்டும். இது ஒரு வாசி பயிற்சி தான். இதை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது உள்நாக்கு சுத்தமாகும். வளலை எடுக்கிறோம்ல, அதே சுத்தம்தான். கபம் வெளியே வரும். உள்நாக்குலேருந்து பீனியல் கிளாண்ட் ஆக்டிவேட் ஆகும். பீனியல் கிளாண்ட் ஆக்டிவேட் ஆகும்போது பிரெயின் நல்லா ஆக்டிவேட் ஆகும். புரியுதா? நல்லா மேல் நோக்கி விடுறேன், வெளியே வர காற்று கவனிக்கும். இதை பண்ணிகிட்டே இருக்கணும். அறுபது பண்ணலாம், ரெண்டு நேரம் பண்ணலாம். எப்பயெல்லாம் எனர்ஜி இல்லையோ, தலைக்கு எனர்ஜி இல்லையோ, தலைவலி வருதோ, கிருகிருப்பு வருதோ, லங்ஸ்க்கு எனர்ஜி இல்லையோ, பிராணசக்தி இல்லையோ பண்ணலாம். யாரெல்லாம் சளி பிடிச்சிருக்கு, யாரெல்லாம் காப்பு இருக்குது, யாரெல்லாம் குளிர்ந்து போய் உடம்பு இருக்குது, அவங்க பண்ணக்கூடாது. அவங்களாம் நாடி பயிற்சி பண்ணிங்கன்னா போதும். ஓகே, நன்றி.